I'm back.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி இரண்டு தனியார் பேருந்துகள் தென்காசி பக்கத்துல ஒரு பெரிய கோர விபத்தை ஏற்படுத்தினாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதுல சில பல உயிர்களும் போயிருக்கு. ஆனால் இந்த Agni Media போக்குவரத்து கழகத்துல நடக்கக்கூடிய குறைகளை மட்டுமே எடுத்து பேசிக்கிட்டு இருந்த இந்த Agni Media ஒரு பெரிய விபத்து, ஒரு ஆறு ஏழு உயிர் பறி போயிருக்கு. அதை பத்தி சில நாட்களா பேசாமையே ஒரு சில தகவல்கள் சேகரிக்கிற ப்ராசஸ்ல இருந்தோம். அப்படி நமக்கு கிடைச்ச ஒரு அதிர்ச்சி தரும் வீடியோ தான் இந்த வீடியோவை நீங்க பார்க்க போறீங்க. அப்படி என்ன நடந்திருக்கு, ஏன் இந்த பஸ் விபத்துக்கு உள்ளாச்சு, இது எல்லாத்தையும் தான் இந்த காணொலியில தெளிவா பார்க்க போறோம். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தென்காசி பக்கத்துல இரண்டு தனியார் பேருந்துகள் நேருக்கு நேரா மோதி ஒரு பெரிய கோர விபத்தை ஏற்படுத்தி இருக்காங்க. இந்த விபத்துல சில உயிர்களும் போயிருக்கு. இது எல்லா மீடியாவும் பேசிருச்சு. ஆனா அந்த விபத்து நடந்தா அதுக்கு முன்னாடி ஒரு சில காரணங்கள் இருக்கும். நாங்க விசாரிச்ச வரைக்கும் எனக்கு எங்களுக்கு கிடைச்ச தகவல், அந்த KAYESR பேருந்துக்கு முன்னாடி ஒரு எஸ்சிடிசி பேருந்து போனதாகவும் அந்த எஸ்சிடிசி பேருந்தை ஓவர்டேக் பண்ணும்போது தான் இந்த விபத்து நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் எல்லா மீடியாவோட ஃபோக்கஸாகவும் இருந்துச்சு. ஆனால் அது நடக்கலை அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? அதுதாங்க உண்மை. நீங்க இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ வர்ற இந்த வீடியோவை பாருங்க. பார்த்துருப்பீங்கல்ல, இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். முன்னாடி போன ஒரு எஸ்சிடிசி பேருந்து குறிப்பிட்ட தூரம் இந்த பின்னாடி வந்த இந்த KAYESR பேருந்துக்கு வழிவிடாம வலதுபுறமே போயிருக்கு. இது ஃபோர் வே இல்லை, அது வந்து ஒரு சிங்கிள் ரோடு, ஃபோர் வே கிடையாது, டூ வே தான். அதுல இடதுபுறமா செல்ல வேண்டிய எஸ்சிடிசி பேருந்து வலதுபுறமா செல்லுது. வலதுபுறம் இடதுபுறம், வலதுபுறம் இடதுபுறம், இப்படியே மாறி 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 போறாரு அந்த டிரைவர்.
கருப்பு காக்கி சட்டையும் பேண்டும் போட்டு பெல்ட் போட்டா பெரிய புடுங்கியாடா, பெரிய புடுங்கியாடா.
ஒரு குறிப்பிட்ட டயத்துல எதுக்கு அந்த வந்த தனியார் பேருந்தை சுதாரிச்சுக்கிட்டு அவர் விலகிடுறாரு. இந்த KAYESR bus விபத்துக்குள்ளாயிருது. இதுதான் நடந்திருக்கு, நிதர்சனமான உண்மை இதுதான்.
நம்ம தவறு தவறு தான், யார் தவறு செஞ்சாலும் தவறு தவறு தான். அது அரசாங்கமாக இருந்தாலும் தனியாராக இருந்தாலும். இந்த KAYESR விபத்தை பற்றி எல்லா மீடியாவும் பேசுனாங்க. தனியார் ஓட்டுநர்கள்னாலே இப்படித்தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஓகே, நான் ஏற்றுக்கிறேன், ஒரு சில பகுதிகளில் அந்த மாதிரி இருக்கலாம். ஆனால் இந்த KAYESR பேருந்து, இந்த KAYESR நிறுவனத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அங்கே வேலைக்கு சேர்க்கறதுக்கே ஒரு சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. அவ்வளோ சீக்கிரம் யாரையுமே எடுக்க மாட்டாங்க. ஏன்னா நானும் அந்த கம்பெனிக்கு நடத்துனர் பணிக்கு முயற்சி பண்ணவன். அந்த ஒரு இதில் தான் இந்த கம்பெனியை பற்றி நான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். ரெண்டாவது, இந்த KAYESR கம்பெனியில் மைலேஜின்னு ஒன்று இருக்குது. அவங்க என்னதான் ஸ்பீடு மெயின்டைன் பண்ணாலும் இந்த மைலேஜுக்குள்ள நிர்வாகத்துக்கு நீங்கள் கணக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஓட்டுநருக்கு ஒரு மைலேஜ் இலக்கு கொடுத்துருக்காங்க. விருதுநகர் மாவட்டம், தென்காசி மாவட்டம் இந்த பகுதிகளில் ஓடக்கூடிய இந்த KAYESR பேருந்து அந்த அளவுக்கு வேகமாக போகாதுன்றது இந்த பகுதி மக்களுக்கு நல்லா தெரியும்.
ஏன்னா அவன் பயத்துக்கே பயம் காட்டுறவன்.
ஆனால் அந்த இடத்துல நடந்த உண்மை என்ன அப்படின்னா, ஒரு சில சில பல நிமிடங்கள் அந்த எஸ்சிடிசி பேருந்து இந்த தனியார் பேருந்து கூட போட்டி போட்டிருக்கு. எஸ்சிடிசி பேருந்து இந்த தனியார் பேருந்து ஓவர்டேக் செய்யக்கூடாதுன்ற ஒரு முடிவுல போயிருக்கு. அதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா நல்லா இது எந்த வகையிலுமே இது நியாயமே இல்லை. அதாவது எஸ்சிடிசி பேருந்துக்கும் ஒரு லோக்கல்ல போக போகக்கூடிய ஒரு தனியார் பேருந்துக்கும் சம்மந்தமே கிடையாது. எஸ்சிடிசி சென்னையில இருந்தோ இல்லை பெங்களூர்ல இருந்தோ ஒரு ஒரு தொலைதூர தொலைதூர பேருந்து அது. இது ஒரு நகர பேருந்து, நகரங்களுக்குள்ள மட்டுமே இயக்கப்படிய கூடிய பேருந்து, மாவட்ட பேருந்துன்னு கூட சொல்லலாம் இதை. அப்படி இருக்கும்போது முன்னாடி போய்கிட்டு இருக்க அந்த எஸ்சிடிசி பேருந்து பின்னாடி வர்ற KAYESR பேருந்து கூட போட்டி போட காரணம் என்ன? ஏன் அந்த வண்டியை சைடு விடலை? ரெண்டாவது, இந்த வண்டிக்கும் அந்த வண்டிக்கும் டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வித்தியாசம். இப்போ உதாரணமா கேஎஸ்ஆர்ல ஒரு இருபது ரூபா ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு இருக்கு அப்படின்னா, அதே இது எஸ்சிடிசில பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா இருக்கும். யாருமே விவரம் தெரிஞ்சவங்க அவ்வளோ இருபத்தஞ்சு ரூபா இருபது ரூபா கொடுத்து போக மாட்டாங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
ரெண்டாவது, தனியார் பேருந்துக்குன்னு உண்டான ரசிகர்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. அதுலதான் அவங்க போவாங்க. ஓ வண்டி நீங்க உன் டயத்துக்கு போகும்போது அதுல ஏற வேண்டிய டிக்கெட் அதுல ஏறும், இதுல ஏற வேண்டிய டிக்கெட் இதுல ஏறும். அதுதான் உண்மை. அதை விட்டு அந்த வண்டி முன்னாடி போச்சுன்னா நமக்கு டிக்கெட்டு போயிருமேன்னு அந்த எஸ்சிடிசி ஓட்டுநர் நினைச்சது இன்னைக்கு பெரிய கோர விபத்துல கொண்டு வந்து விட்டுருக்கு.
சோத்துலையும் அடி வாங்கியாச்சு, சேத்துலையும் அடி வாங்கியாச்சு.
அரசு போக்குவரத்து கழகத்துல அரசு பேருந்தை முறையா கண்காணிக்க மாட்டாங்க, முறையா அதை செயல்படுத்த மாட்டாங்க. எந்த பேருந்தும் நேரத்துக்கு செயல்படல. நேரம் ஒரு காரணம். இரண்டு நிமிடம் மூன்று நிமிட நேரங்களை கொடுத்து இப்பயும் எல்லா பேருந்து நிலையிலையும் இரண்டு நிமிடம் மூன்று நிமிடம்ன்ற டயத்துல தான் தனியார் பேருந்தும் அரசு பேருந்தும் இயங்குது. அரசு பேருந்து பதினொன்னு பதினஞ்சுக்கு கிளம்புதுன்னா பின்னாடியே பதினொன்னு பதினேழுக்கு ரெண்டு நிமிஷம் கேப்ல ஒரு தனியார் பேருந்தை கொடுக்குறாங்க.
இது எந்த வகையில நியாயம்? ஓகே, அது கூட இருக்கட்டும். ஆனா அரசு பேருந்து அரசு பேருந்து நார்மலா இப்ப மதுரையில இருந்து செங்கோட்டை செல்லக்கூடிய பஸ்ஸா இருக்கட்டும், இல்ல ராஜபாளையத்துல இருந்து செங்கோட்டை தென்காசி போற பஸ்ஸா இருக்கட்டும், அப்படி ஏதாவது ஒரு பேருந்து ஒரு சைடு வாங்க விட்டு போயிருந்தா கூட ஓகேன்னு இருந்திருக்கலாம். இதை இந்த கண்டென்ட்டை நான் இதை பேசியிருக்கவே மாட்டேன். ஆனால் சம்பந்தமே இல்லாத எஸ்சிடிசி ஒரு KAYESR பேருந்தை ஒரு போட்டியா நினைச்சதுதான் இந்த பெரிய விபத்துக்கு காரணம்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்? சத்தியமா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னையே நான் பார்த்த மாதிரி இருக்கு.
எல்லா எல்லா பகுதிகளிலையுமே எஸ்சிடிசி பேருந்து ஓடத்தான் செய்யுது. தொலைதூர பேருந்து மக்களுக்கு அடிப்படை வசதிகளை கொடுத்து தொலைதூரத்துல ஒரு உடல் வலி இல்லாம போறதுக்காக ஏற்படுத்தி இருக்காங்க இந்த எஸ்சிடிசி பேருந்து. அதெல்லாம் நான் பாராட்டக்கூடிய விஷயம்தான். ஆனா ஓட்டுநர் நடத்துனர்கள் விஷயத்துல எஸ்சிடிசியில பாத்தீங்கன்னா எல்லாருமே எல்லாருமே ஒரு பெரிய தவறத்தை பண்ணி அந்த ஓட்டுநர் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கூட அந்த எஸ்சிடிசி ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் ஃபாலோ பண்றதே இல்லை. இது என்னடான்னு கேட்டா எஸ்சிடிசி பேருந்துகளுக்கு மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்திலேயோ இல்லை எந்த பஸ் ஸ்டாண்ட்லயுமே டைமே கிடையாதும்பாங்க. ஒரு பேருந்து தனியார் பேருந்து நிப்பாட்டி ஆள் ஏத்திட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த தனியார் பேருந்துக்கு பின்னாடியே வந்து இந்த எஸ்சிடிசி பேருந்து நிக்குது. இந்த தனியார் பேருந்தோட டயத்துல தான் அந்த எஸ்சிடிசி பேருந்து ஆள் ஏத்தி வெளியே வருது. அந்த எஸ்சிடிசி பேருந்துக்கு நேரமே கிடையாது
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்படி நேரமே இல்லாத பேருந்து ஏன் இந்த KAYESR பஸ்ஸை சைடு விடாம போகணும்? மக்கள் பொறுமையா யோசிக்க வேண்டிய விஷயம் இது. நம்ம ஒரு விபத்து நடந்துருச்சு, ஒரு தனியார் பேருந்து விபத்துக்கு உள்ளாயிருச்சுன்னு சொன்ன உடனே அந்த பேருந்தை பலவிதமா பேசியிருக்கோம். இல்லைங்களா, நானே பேசணும்னு சொல்லி ஸ்கிரிப்டெல்லாம் ரெடி பண்ணேன். அப்போ ஒவ்வொன்றா நாங்கள் எங்கள் Agni Media டீம் விசாரிக்கும் போது தான் பல அதிர்ச்சி தரும் தகவல்கள் வெளிவருது. இந்த பேருந்து வந்த வழித்தடம் வேற, அந்த பேருந்து வந்த வழித்தடம் வேற, ரெண்டுமே ஒரு குறிப்பிட்ட எல்லையில ஜாயிண்ட் ஆகுது. அதுக்கப்புறம் தான் இந்த ரெண்டு பேருந்தும் தொடர்ந்து பயணத்துக்கே உள்ளாகுது. கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் தொடர்ந்து இந்த பேருந்து பயணத்துல ரெண்டு பேருந்து வந்திருக்கு. ஒரு ஐம்பது எழுபது கிலோமீட்டர் சைடே விடாம KAYESR bus கூட்டு வந்துட்டாரு. அதனால முன்னாடி சைடு வாங்கி இந்த பேருந்து விடாம போயிருச்சுன்னு சொன்னா கூட ஒரு நியாயம் ஏத்துக்கலாம். அதை கூட ஏத்துக்க முடியாது. இருந்தாலும் பரவாயில்ல, அரசு போக்குவரத்து கழகம் இந்த திராவிட மாடல் ஆட்சியில பல காரணங்கள் சொல்லுது. அதுலயும் ஒரு காரணமா இதை ஏத்துக்கிட்டு ஏத்துக்கிறலாம். ஆனா சம்பந்தமே இல்லாம முன்னாடி போன அந்த எஸ்சிடிசி பேருந்து சடனா விலகுறாரு. அந்த வீடியோல நீங்க நல்லா பாத்தீங்கன்னாலே தெரியும், சடனா விலகுறாரு. விலகுனவரு லெப்ட் சைடு ஒரு இண்டிகேட்டர் போடல, ஒரு போக்குவரத்து கழக போக்குவரத்து விதிமுறைகள் எதையுமே ஃபாலோ பண்ணல. அந்த வீடியோல நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். இப்ப தமிழ்நாடு அரசாங்கம், நம்ம போக்குவரத்துறை அமைச்சர் இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவெடுத்து இந்த KAYESR பேருந்துக்கு உண்டான உரிமத்தை தடை பண்ணியிருக்கீங்க. ஆனால் இந்த பேருந்துக்கு முன்னாடி சென்ன அந்த எஸ்சிடிசி பேருந்து தப்பு செஞ்சுட்டாங்க, தப்புக்கு தண்டனை கொடுத்துட்டீங்க. ஆனா தப்பு செய்ய தூண்டுன அந்த எஸ்இடிசி பேருந்துக்கும் அந்த எஸ்இடிசி பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனருக்கும் இந்த போக்குவரத்து கழகம் என்ன தண்டனை கொடுக்க போகுது?